இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் கும்பகோணம் கடப்பா ருசியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கும்பகோணம் கடப்பா செய்யறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 3 பொடி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். 4 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை அரை துண்டு, பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் 1, கல்பாசி 2 துண்டு, அன்னாசிப்பூ ஒரு இதழ், லவங்கம் 2, சோம்பு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பச்சை பருப்பு அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் 3 விசில் கொடுத்து அடுப்பை நம்ம நிறுத்திடலாம். இப்போ குக்கரை எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், லவங்கம், அந்த மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கினதும் நம்ம பொடியை நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்தளவு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதும் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை பொடியை நறுக்கி போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதை நான் எடுத்தது சின்ன டீஸ்பூன், கால் டீஸ்பூன் இருக்கும். நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கலாம். நம்ம அதுக்குள்ளே மிக்சியில் தேங்காய் ஒரு 2 துண்டு பொடியை நறுக்கி போட்டு அதையும் அது கூடயே முந்திரி ஒரு 7 முந்திரி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இதில் மிளகாத்தூள்லாம் எதுவுமே போடலை, காரத்துக்கு அந்த பச்சை மிளகா மட்டும்தான். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம குக்கரில் பச்சை பருப்பும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருந்தோம். அதை கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா கொஞ்சம் மசிச்சுக்கணும். மசிச்சு பச்சை பருப்பையும் அதையும் இதில் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் முந்திரி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சிலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுமே நம்ம அடுப்பை நிறுத்திடணும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். நல்லா ஒரு கொதி வந்ததுமே நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.